Hello friends, welcome to Pinch of Salt. Beads bracelet மேக்கிங்கோட second class இது. ஆல்ரெடி class 1ல் beads bracelet make பண்ணுறதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவை அப்படிங்கிறத நம்ம கிளியராக பார்த்தோம். இந்த கிளாஸில் பிரேஸ்லெட்டோட நாட் வந்து எப்படி போடுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த bracelet மேக்கிங்கில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து இந்த நாட் போடுறது தான். bracelet மேக்கிங்க்கு நம்ம யூஸ் பண்ணுற ஸ்ட்ரிங் எல்லாமே எலாஸ்டிக் டைப்பில் இருக்கும். ஸோ இதோட நாட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த நாட் வந்து எப்படி போடுறது அப்படின்னு தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். நான் இங்கே செஞ்சு வச்சுருக்க bracelet எல்லாமே எனக்கு வந்த ஆர்டர்ஸு. எனக்கு வந்த கஸ்டமரோட bracelet மேக்கிங்லேயே நான் உங்களுக்கு இந்த நாட் போடுறது எப்படின்றத சொல்லி கொடுக்குறேன். பீட்ஸோட கலர், சாம் டிசைன் எல்லாமே கஸ்டமரே செலக்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நான் அவங்க ஹேண்டோட மெஷர்மெண்ட்டு கேட்டிருந்தேன். அவங்க மெஷர்மெண்ட்டும் நமக்கு கொடுத்துட்டாங்க. bracelet மேக்கிங்க்கு கஸ்டமரோட ஹேண்ட் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறது அப்படின்னு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். இப்போ வந்து இந்த கிறிஸ்டல் ஸ்ட்ரிங்கு, இந்த த்ரெட் எலாஸ்டிக், இது ரெண்டுலேயுமே எப்படி நாட் போடுறதுன்னு நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாடல் சொல்கிறேன். நம்ம டீட்டெயில்டாக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கஸ்டமைஸ்டு bracelet இல்லை bracelet making materials வேணும் அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் மெஷர்மெண்ட் எடுத்து காட்டுறேன். என்னோடய கை வந்து 6 இன்ச் இருக்குது. ஆனால் கஸ்டமர் வந்து நமக்கு கேட்டது 5.5 இன்ச்சஸ். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு தான் இப்போது bracelet நம்ம பண்ண போகிறோம். இந்த எலாஸ்டிக் ஸ்ட்ரிங் வந்து நான் 0.8 எடுத்திருக்கேன்.
நான் வந்து மேக்ஸிமம் பிஸ்னஸ்
பிஸ்னஸ்க்கு வந்து இதுதான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா 0.7ல் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு 0.8ல் ட்ரை பண்ணலாம்.
இந்த எலாஸ்டிக் ஸ்ட்ரிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்லேயே கட் பண்ண மாட்டோம். நம்ம எல்லா
பீட்ஸையும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நம்ம இந்த ஸ்ட்ரிங்கை கட் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி பீட்ஸில் உங்களுக்கு ஏதாவது கலர் சேஞ்சு இல்லை கிராக் இந்த மாதிரி இருக்க பீட்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். இந்த bracelet மேக்கிங்கை நீங்கள் பிஸ்னஸாக எடுத்து பண்ணும்போது உங்களோட ப்ராடக்டோட ஃபினிஷிங் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும். 5.5 இன்ச்சஸ் மெஷர்மெண்ட்டுக்கு 19லேருந்து 20 பீட்ஸ் தேவைப்படும். நான் எடுத்திருக்கிறது வந்து 8 mm beads. Bracelet வந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி இன்ச் டேப் இல்லை ஸ்கேல் இருந்துச்சுன்னா வச்சு மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், 4.5 இன்ச்சஸ் வந்துருச்சு. நான் வந்து இது கூட இன்னும் ஒரு 3 பீட்ஸ் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணால் நமக்கு 5.5 இன்ச்சஸ் கிடச்சிரும். இந்த கஸ்டமர் வந்து bracelet ரொம்ப டைட்டாக வேணாம், கொஞ்சம் லூஸ் வர மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்க டெய்லியும் ட்ரெஸ் கலருக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் பண்ணுறதுனால ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் லூஸாகவே பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம இந்த bracelet வந்து கொஞ்சம் லூஸாக தான் பண்ண போகிறோம்.
பாருங்கள், 5.5 இன்ச்சஸ் கரெக்டாக வந்திருக்கு. இப்போது இதில் நாட் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நாட் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த எலாஸ்டிக்கை கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக விட்டே கட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நாட் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாட் போடுறதுக்கு முன்னாடி இந்த பீட்ஸ் எல்லாம் நல்லா நவுத்தி நல்லா டைட் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போவுமே நார்மலாக நாட் போடுற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போது இந்த எட்ஜை உள்ளே விட்டு ஒரு ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்தாண்ட சைடும் லெஃப்ட் சைடு இருக்க ஒரு எண்டையும் உள்ளே விட்டு இன்னொரு ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே நல்லா டைட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு bracelet வந்து நல்லா டைட் ஆகிடும். இப்போது இதே மாதிரி இன்னொரு நாட் போடணும். ஒரு எண்டை பிரேஸ்லெட்டுக்கு உள்ளே விட்டு ஒரு ட்விஸ்ட்டும், இன்னொரு எண்டை பிரேஸ்லெட்டுக்கு உள்ளே விட்டு ஒரு ட்விஸ்ட்டும் பண்ணிக்கோங்க. பண்ணி நீங்கள் நல்லா டைட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த நாட் வந்து அவுந்தே வராது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நாட் போட்டுட்டு பிரேஸ்லெட்டை நல்லா இழுத்து பார்க்கலாம். பாருங்கள், கஸ்டமர் கொஞ்சம் லூஸாக கேட்டதுனால நான் கொஞ்சம் லூஸாக விட்டு தான் நாட் போட்டிருக்கேன். உங்களுக்கு டைட்டாக வேணும்னா நீங்கள் நல்லா டைட்டாக போட்டுக்கலாம். நல்லா எலாஸ்டிக் பாருங்கள் எவ்வளோ நல்லா நீண்டு வருது. ஆனால் நமக்கு நாட் வந்து லூஸாகவே ஆகலை. இப்போது எக்ஸ்ட்ரா இருக்க ஸ்ட்ரிங்கை நம்ம கட் பண்ணிக்கலாம். கஸ்டமர் வந்து பிளாக் கலரில் ஃப்ளாரல் சாம் வந்து ஆட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதை வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த பிரேஸ்லெட்டில் அந்த நாட் போட்ட இடம் தெரியாத இருக்கிறதுக்காக அந்த நாட்டை வந்து நீங்கள் அந்த பீட்ஸோட ஹோல்குள்ளே நவுத்தி விட்டுறலாம். நான் வந்து அந்த சில்க் த்ரெட் எலாஸ்டிக்கில் அது எப்படி உள்ளே தள்ளுறதுன்னு காமிச்சிருக்கேன், அதையும் பாருங்கள். உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே இந்த ஜம்ப் ரிங்கு, சாம் இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். அடுத்து இதே சேம் கஸ்டமரோட இன்னொரு bracelet மேக்கிங் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பாருங்கள், இந்த த்ரெட் எலாஸ்டிக் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த த்ரெட் எலாஸ்டிக் வந்து ரொம்ப ஸ்ட்ரெச்சபிள். கிட்ஸுக்கெலாம் bracelet மேக் பண்ணும்போது இதை ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா கையில் வந்து இரிட்டேஷன் எதுவும் இருக்காது குழந்தைங்களுக்கு. நம்ம அந்த கிறிஸ்டல் எலாஸ்டிக் யூஸ் பண்ணும்போது நம்ம அதை கட் பண்ண மாட்டோம் ஆரம்பத்துலேயே. ஆனால் இந்த த்ரெட் எலாஸ்டிக் யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபஸ்ட்லேயே இந்த எலாஸ்டிக்கை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும்.
இது வந்து டபுளாக யூஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் இப்போது இதை வந்து டபுளாக யூஸ் பண்ணி அதே சேம் மெஷர்மெண்ட்டுக்கு எல்லா பீட்ஸையும் எடுத்துக்கிறேன். இந்த கலர் காம்பினேஷனும் கஸ்டமர் கேட்டிருந்தது தான். ஒயிட் கலர் பாண்டா சாம் வச்சு கேட்டிருந்தாங்க. நான் வந்து இந்த த்ரெட் எலாஸ்டிக்கை ரெண்டாக மடிச்சிருக்கேன். நம்ம அந்த கிறிஸ்டல் எலாஸ்டிக்கில் பண்ணும்போது நம்ம எண்டை கட் பண்ண மாட்டோம். ஸோ நமக்கு பீட்ஸ் வந்து எங்கேயும் மிஸ் ஆகாது. ஆனால் இது நம்ம கட் பண்ணி பண்ணும்போது நமக்கு பீட்ஸ் மிஸ் ஆக சான்ஸ் இருக்குது. ரெண்டாக மடித்ததில் நான் ஒரு எண்டு வந்து என்னோட ஒரு விரலில் மாட்டி அப்புறமேட்டுக்கு இதை கோத்துக்கிறேன். நான் உங்களுக்கு இன்னும் வரப்போகிற கிளாஸஸில் அதை பற்றி தெளிவாக சொல்கிறேன். இந்த த்ரெட் எலாஸ்டிக்கில் எப்படி நாட் போடக்கூடாது அப்படிங்கிறத நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் வந்து இதுதான். வளைவாக இருக்க எண்டுக்குள்ளே இந்த செப்பரேட்டாக இருக்க ரெண்டு த்ரெட்டோட எண்டை அப்படியே விட்டு டை பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அப்படி பண்ணால் எலாஸ்டிக் வந்து ரொம்ப லூஸ் ஆகிடும். அந்த நாட் வந்து சீக்கிரமாக வந்துடும். இது வந்து கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கும். நீங்கள் வீடியோவை ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஒரு பெண்டான எண்டில் இந்த செப்பரேட்டாக இருக்க ரெண்டு த்ரெட்டை அப்படியே அதுக்குள்ளே விட்டு நான் நாட் போட்டேன் பாருங்கள். இழுத்த உடனே அப்படியே வந்துடுது. இப்போ வந்து நான் எப்படி நாட் போடணும் அப்படின்னு நான் சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ வளைவான ஒரு எண்டு இருக்குது. அதில் வந்து இந்த ரெண்டு த்ரெட்டோட ஒரு த்ரெட்டை மட்டும் உள்ளே விட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் விட்டு எடுத்து நல்லா டைட் பண்ணும்போது உங்களுக்கு bracelet வந்து லூஸ் கொடுக்காது. இந்த மாதிரி உள்ளே விட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு நம்ம எப்போவும் போடுற நாட் மாதிரி போட்டுக்கலாம். இந்த எண்டை ஒரு ட்விஸ்ட்டு, அந்த எண்டை ஒரு ட்விஸ்ட்டு அப்படி பண்ணி நீங்கள் நாட் வந்து டைட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்டெப் கொஞ்சம் கிளியராக புரியலன்னா ஒரு வீடியோவை 2-3 டைம் இந்த பார்ட்டை மட்டும் தனியாக பாருங்கள், நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு. கேட்குறத விட கொஞ்சம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாகவே புரியும். பாருங்கள், இந்த த்ரெட் எலாஸ்டிக் வந்து எவ்வளோ ஸ்ட்ரெச்சபிள்னு. இப்போது எக்ஸஸாக இருக்க எலாஸ்டிக்கை கட் பண்ணிவிட்டு அந்த எண்டை வந்து இப்போ ஹைட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து இந்த bracelet business பண்ணும்போது அந்த எண்டில் பாருங்கள், அந்த நாட் வந்து அப்படியே தெரியுது. அது தெரியாத இருக்கிறதுக்காக அந்த நாட்டை வந்து அந்த பீட்ஸ்குள்ளே வச்சுட்டு நான் வந்து அந்த B700 clue எடுத்திருக்கேன். இது ஆஸ் யூஸ்வல் ஜுவல்லரி மேக்கிங்கில் யூஸ் பண்ணுற க்ளூ தான். இந்த க்ளூவை ஒரே ஒரு டாட் மட்டும் அந்த நாட் மேலே வச்சுட்டு அந்த பீட்ஸோட ஹோல்குள்ளே இதை இன்சர்ட் பண்ணிடுங்க. இதை அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் டிஸ்டர்ப் பண்ணாத விட்டிங்கன்னா அது அப்படியே ஸ்டிக் ஆகிடும். நமக்கு அந்த எண்டு எங்கே இருக்குன்னு தெரியாது. பாருங்கள், bracelet ரொம்ப அழகாயிடுச்சு.
அடுத்து 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம இதோட சாம்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதுதான் bracelet மேக்கிங்கோட பேசிக் 2 நாட்டு. நீங்கள் எல்லா bracelet மேக்கிங்க்கும் இந்த நாட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம், என்ன எலாஸ்டிக் யூஸ் பண்ணாலும். class 1 பார்க்காதவங்க நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து நம்ம ஹேண்ட் மெஷர்மெண்ட் கஸ்டமர்கிட்ட எப்படி கேட்குறது எல்லாம் பார்க்கலாம்.